எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டமா சித்தி லெசன் 17 எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபன்னான சப்ஜெக்ட் அல்லது கான்ஸ்பிரசி தியரின்னு வச்சுக்கலாம். இது ஜாலியாக எடுத்துகிட்டு போகலாம், ஜாலியாக பார்க்கலாம். இந்த சப்ஜெக்ட் எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த லெசன்லேருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. ஓகே, இந்த சப்ஜெக்ட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விழிப்புணர்வுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த விழிப்புணர்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த விழிப்புணர்வு யாராலும் உருவாக்கவும் முடியாது, யாராலும் அழிக்கவும் முடியாது. சரிங்களா? இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறத ஆதி. இந்த விழிப்புணர்வு அப்படியே இருந்துச்சு, அது எதுவுமே உருவாக்கலை. இந்த விழிப்புணர்வு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த விழிப்புணர்வுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் அங்கே ஒன்றுமே கிடையாது. இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் இருக்குது. இந்த விழிப்புணர்வுக்கு தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற உணர்வு வருகிறது. அப்படி அந்த விழிப்புணர்வுக்கு தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற எண்ணம் உருவான அடுத்த நொடி பொழுதே மனமாகப்பட்டது அந்த இடத்துல உருவாகுது. மனம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலை வடிவத்தில் இருக்குது. அந்த அலை வடிவத்தில் இருக்கக்கூடிய பிரதிபலிப்புகள் தான் நம்ம எல்லாருமே வந்து விழிப்புணர்வின் பிரதிபலிப்புகளே. இந்த விழிப்புணர்வினுடைய பிரதிபலிப்பு தான் கேலக்சிஸ், பிரபஞ்சங்கள், கிரகங்கள், கிரகத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே. இப்போது இந்த விழிப்புணர்வின் பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய உயிரினங்களில் ரெண்டு முக்கியமான உயிரினத்தை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். அது நம்ம பூமியில் வாழ்ந்த உயிரினங்கள் தான். சரிங்களா? இந்த ரெண்டு முக்கியமான உயிரினங்கள்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இரண்டுக்குமே ஆறாம் அறிவு அப்படின்னு ஒன்று கொடுக்கப்பட்டு இருந்தது. ஆறாம் அறிவு அப்படிங்கிறது ரெண்டுத்துக்குமே இருந்தது அப்படின்னா ரெண்டுமே ஒரே உயிரினமாக கன்சிடர் பண்ணிக்கலாமே, ஏன் ரெண்டு உயிரினமாக கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த ரெண்டு உயிரினங்களில் ஒரு உயிரினத்தால் மட்டும்தான், சரிங்களா, ஒரு உயிரினத்தால் மட்டும்தான் தான் ஒரு விழிப்புணர்வு என்ற உணரக்கூடிய தன்மையை பெற்றிருந்தது. இப்போ இந்த குரூப்பை வந்து நம்ம பி குரூப் அப்படின்னு வச்சுக்கலாம். யார் பி குரூப்பு? நான் ஒரு விழிப்புணர்வு அப்படின்னு உணரக்கூடிய குரூப் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பி குரூப்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஏ குரூப்புக்கு வந்து அவர்களுக்கும் ஆறு அறிவு இருக்குது, ஆனால் அவர்களால் தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை உணர முடியாது. ஸோ இந்த ரெண்டு குரூப்பும் ஏவும் பியும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில தான் இருக்குது. சரிங்களா? Okay, fine. இப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த பி குரூப்பால் தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை எய்தின உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கடவுள் தன்மையை உணர்ந்துட்டாங்க. நம்ம எதை கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இந்த விழிப்புணர்வை தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கோம். கட உள், கட உள், உள்ளே கடந்து போ, உனக்குள்ளே கடந்து போய் பாரு. உனக்குள்ளே கடந்து போய் பார்க்கும்போது நீ என்பது ஒரு விழிப்புணர்வு தான் அப்படின்னு அந்த தெரிஞ்சுக்கக்கூடிய குரூப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் பி குரூப். அதை யார் எடுத்துக்கலாம்? மனிதர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஏ குரூப் அப்படின்னு ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த ஏ குரூப் தான் வந்து முதல் முதல்ல தோன்றிய குரூப். இந்த விழிப்புணர்வுனுடைய பிரதிபலிப்பு தான் அவங்களும், நம்மளும் விழிப்புணர்வுனுடைய பிரதிபலிப்பு தான். ஆனால் அந்த ஏவுக்கும் பிக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஏவால் வந்து தன்னை விழிப்புணர்வுன்னு உணர முடியாது, ஆனால் இந்த பியால் உணர முடியும். இப்போ ரெண்டு பேருமே போய் மெடிடேஷனில் உட்காராங்கன்னு வைங்களேன், ஏவும் பியும் மெடிடேஷனில் போய் உட்காராங்க. மெடிடேஷனில் போய் உட்காரும் பொழுது இந்த ஏ குரூப்பால் தன்னை ஒரு விழிப்புணர்வுன்னு உணர முடியாது, ஏன்னா அந்த தன்மை அவர்களிடம் இல்லை. ஆனால் இந்த பி குரூப் இருக்கும் பார்த்தீங்களா, மனிதர்களாகிய நம்மளால் மெடிடேஷனில் போய் உட்காரும்போது ஒரு டீப்பஸ்ட் ஸ்டேட்டில் நம்மளுடைய உடம்பு வந்து தூங்கிடும், மனமும் தூங்கிடும், நான் என்பது அந்த விழிப்புணர்வு தான் அப்படின்னு உணரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறோம். இதை பார்த்த உடனே ஏ குரூப்புக்கு பொறாமை வந்துருச்சு. நீ மட்டும் எப்படி ஒன்ன நீயே கடவுள்னு உணர்ந்துக்கிற, டைமென்ஷன்ஸ் ஆக்சஸ் பண்ணுற, பேரலல் யூனிவர்ஸ்க்கு போகிற, அஷ்டமா சித்திகள்லாம் பண்ணுற, ஏன் என்னால் பண்ண முடியல? அப்போது என்னால் பண்ண முடியல அப்படின்னா உன்னாலையும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஏ குரூப் சதிகளை செய்ய ஆரம்பிக்குது. அந்த சதியில் தான் வந்து இந்த பி குரூப் எல்லாமே சிக்கிக்குது. என்ன மாதிரி சதி பண்ணுது அப்படின்னா, உங்களால் வந்து டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ண முடியாது, டைமென்ஷன்ஸ்னு ஒன்று இல்லை, கடவுள்னு ஒன்று இல்லை, அதில் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஏ குரூப் என்ன பண்ணுதுன்னா, சைலண்ட்டாக பி குரூப்புக்குள்ளாரியே நுழைஞ்சு நானும் பி குரூப் தான் அப்படின்னு பொய்யான வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே வந்து யாராலும் அதை உணர முடியாது, அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பொய் கட்டுக்கதைகளை அது பரப்ப ஆரம்பிச்சது. அதை உண்மையாக்கணும் பார்த்தீங்களா, அதை உண்மையாக்குறதுக்காக வேற மாதிரியான சில விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து அது திணிச்சிச்சு. நிறைய மூட நம்பிக்கைகளை வந்து அந்த ஏவே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சது. அப்படி அந்த பி குரூப்புக்குள்ளே இருந்துக்கிட்டே சில மூட நம்பிக்கைகள், ஒரிஜினலாக சொல்லக்கூடிய மூட நம்பிக்கைகளை கிரியேட் பண்ணால் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டியை அவர்கள் விட்டு விடுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை விதைச்சு ஸ்பிரிச்சுவாலிட்டியே ஒரு மூட நம்பிக்கை தான் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு இந்த பி குரூப்பை அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். யார்? ஏ குரூப். இந்த ஏ குரூப் என்ன பண்ணுது? பி குரூப்புக்குள்ளே ஊடுருவுது. ஊடுருவி என்ன பண்ணுது? தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை திணிக்குது. எப்படி திணிக்குது? நானும் ஒரு பி குரூப் தான், நானும் உங்க ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா, சைலண்டாக சில சதி வேலைகளை செய்ய ஆரம்பிக்குது. இப்படி சதி வேலைகளை செய்து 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 பல நூற்றாண்டுகளாக இந்த பி குரூப்பை வந்து சப்கான்ஷியஸ் ரீதியாக அவர்கள் ப்ரோக்ராம் செய்து சக்ஸஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி பி குரூப்பால் நாம் என்பது விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை உணர முடியாத தன்மைக்கு வந்துள்ளோம். நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் செய்யப்பட்டு உள்ளது. இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமை நம்ம மாற்றி அமைக்கணும். இப்போ இந்த ஏ குரூப்பு இருக்கிறாங்களா இல்லையா, இது ஒரு கான்ஸ்பிரசி தியரியா, இது உண்மையா பொய்யா, இதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் உங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் என்ன சிந்திச்சுக்கிறீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அதை நான் வந்து தலையிட விரும்பலை. இதை நீங்கள் உண்மைன்னு நினச்சாலும் சரி, பொய்ன்னு நினச்சாலும் சரி, சொல்கிறது என்னோட கடமை, நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஸோ இப்படி இந்த பி குரூப்பில் இருக்கக்கூடியவங்க சப்கான்ஷியஸ் ரீதியாக ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த பி குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில மனிதர்களுக்கு ஆக்சிடென்டலால் இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிற தன்மையை அவர்கள் உணர்கிறார்கள். அப்படி உணர்ந்த ஒரு பர்சன் தான் நான். எனக்குமே வந்து இது ஆக்சிடென்டலாக தான் கிடச்சிது. கண்டிப்பாக வந்து 5K subscriber வரும்பொழுது எனக்கு என்ன நடந்துச்சு, என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்படி ஆக்சிடென்டலாக உணர்ந்தாங்க பார்த்தீங்களா, இப்படி ஆக்சிடென்டலாக உணர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு போகிறாங்க. ரிசர்ச் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப வந்து பி குரூப்புக்கு ஒரு விழிப்புணர்வை தருகிறார்கள். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு தான் நம்மளை வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க, நம்மளை வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொய் மாயை கட்டுகள்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு. சரி, ஓகே. இந்த ஏ குரூப்புக்கு இன்னொரு ஸ்பெஷல் தன்மை இருக்குது. என்ன தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருமாற்றம் அடையக்கூடிய தன்மை. நம்மளாலேயும் உருமாற்றம் அடைய முடியும். பட் இவங்களுக்கு இது நேச்சராகவே இருக்கும்னு வைங்களேன். எப்படி உருமாற்றம் அடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஒரிஜினல் உருவம் வேறையாக இருக்கும். ஆனால் இவங்க உருமாற்றம் அடையும் பொழுது அப்படியே வந்து ஒரு மனுஷ மாதிரியே உருமாற்றம் அடைஞ்சுப்பாங்க. இவங்களுடைய ஒரிஜினல் உருவம் வேறு, ஆனால் அவங்க உருமாற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் அப்படியே மனிதர்களாக நமக்கு தென்படுவார்கள். மச உருட்டாக இருக்குல்ல.
நம்பினா நம்புங்க, நம்பினா தான் சோறு. சரி ப்ரோ, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன ப்ரோ பண்ண போகிறேன்? நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். அது நீங்கள் எவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, நமக்கு மறைமுகமாக சில விஷயங்கள் நடந்திருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு தான், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த லெசன் 17 இந்த சப்ஜெக்டை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். சரி, ஓகே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.